ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழக முதல்வரே அப்படின்னு திமுகவுடைய முதல்வர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஓவியம் மற்றும் எழுத்துக்களால் எழுதி அந்த வீடே வந்து திமுக வீடாக இருந்தது. தற்போது அந்த வீடு முழுக்க வெள்ளை பெயிண்ட் அடித்து மாறப்போகுது தமிழகம், ஆளப்போகுது தாமரை மற்றும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தாமரை சிம்பிள் வந்து ஓவியர் வந்து வரைஞ்சிட்டு இருக்காரு. முக்கியமாக தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் தற்போது வந்து பாஜகவுடைய தாமரை கொடி வந்து தாமரை விளம்பரம் வந்து தங்களுடைய வீடுகளில் மக்களே விரும்பி அவங்களே வந்து அடித்துக் கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பாஜகவினரை அழைத்து எங்கள் வீடை வேணால் யூஸ் பண்ணிக்கங்க, உங்களுடைய விளம்பரத்துக்கு எங்கள் வீடை யூஸ் பண்ணிக்கங்க, தமிழகத்தில் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தலைமையிலான ஒரு ஆட்சி அமைய வேண்டும், தமிழகத்திலையும் பாராளுமன்றத்தில் பாஜகவை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து அங்கு செல்ல வேண்டும் அப்படின்னு மக்களே ஆர்வமாக தங்களோட வீடுகளில் தாமரை சின்னத்தையும் நம்ம மோடி அவர்களுடைய விளம்பரத்தையும் annamalai அவர்களுடைய விளம்பரத்தையும் விரும்பி அடித்துக் கொள்கிறார்கள். இதற்கு முன்பு திமுகவுடைய விளம்பரம் அந்த வீட்டில் இருந்தது. தற்போது சுத்தமாக வெள்ளை அடிக்கப்பட்டு தாமரை பாஜகவுடைய விளம்பரம் வந்து அங்கே இருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா முக்காவாசி வீடுகள் வந்து பாஜகவுடைய சுவர் விளம்பரங்கள் தான் அங்கு வந்து அதிகமாக தென்படுகிறது. அந்த அளவுக்கு தமிழகத்துல மக்களுடைய அந்த எழுச்சி மாற்றம் வந்து தமிழகத்துல ஏற்பட்டிருக்கு. இதற்கு முக்கிய காரணம் நம்ம தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை தான். பாமர மக்களையும் கூலி தொழிலாளியும் கடை முதலாளிகளையும் கொண்டு போய் சேர்த்திருக்கு. கண்டிப்பா இந்த யாத்திரையினால தமிழகத்துல மிகப்பெரிய வளர்ச்சி, நம்ம பாஜகவுடைய எண்ணிக்கை ஒரு கோடி தொண்டர்களுக்கு மேல வரப்போகிறது. அது மட்டும் இல்லாம ஓட் பெர்சன்டேஜ் வந்து எல்லா டிவி சேனல்களையும் இருபது பெர்சன்டேஜ், அதாவது பத்தொன்பது பெர்சன்டேஜில் அதிமுக மூணாவது இடத்துலையும் இருபது பெர்சன்டேஜில் பாஜக இரண்டாவது இடத்துக்கு முன்னேற இருக்குன்னா பாஜகவுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. Thank you friends.